வணக்கம். எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்த ஆர்கன்சா மெட்டீரியல்ஸ் திருப்பி கலெக்ஷன்ஸ் நம்ம தூரிகைக்கு வந்துருச்சு. இப்போ எல்லா கலர்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே ரொம்ப யூனிக்காக ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எது எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கிறதுக்காகவே தான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. சேம் ஆர்கன்ஸா அதே ஒரு மீட்ரு வந்து 60 ரூபா மட்டும்தான். வெறும் 60 ரூபாய்க்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்குது. டிசைன்ஸுமே ரொம்ப புதுசாக நிறைய வந்திருக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸு. இதில் எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மீட்டரோட காஸ்ட்டு வெறும் 60 ரூபா மட்டும்தான். 60 ரூபாய்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ 60 ரூபாய்க்கு ஆர்கன்ஸாங்கிறது நம்ம தூரிகை டெக்ஸ்டைலில் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க என்ன பீஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு எங்களுக்கு கேட்டிங்கன்னா எவ்வளோ மீட்டர்ஸ் வேணுமோ அனுப்பிடுவோம். கொரியருக்கு ஒரு கிலோவுக்கு வெறும் 30 ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம். எல்லாமே ரொம்ப அழகான கலர்ஸ் தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.